சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பிற்கினியவர்களே, பாராமுகம் அப்படின்னு ஒன்று அவங்களுக்குள்ள இருக்கிறது. அந்த பாராமுகம் என்ன பெரிய தொழுகை, என்ன பெரிய பள்ளிவாசல், என்ன பெரிய islam, என்ன தீனு அப்படின்னு என்ன செய்யுதுன்னு சொன்னால் அவங்களுக்கு உள்ளுக்குள்ள அதை பற்றிய ஒரு பாராமுகம் இருக்குது அப்படிங்கிறது தான் இது காட்டுகிறது அப்படிங்கிறது நாம் சொல்லுகிற செய்தி. அந்த பாராமுகத்தை நாம் போக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய செய்தியாக நாம் முன்வைக்கிறோம். இன்றைய சொல்லுகிற நாம நாம் சொல்ல வருகிற செய்தி, பாராமுகத்தை கஃபலத்துன்னு சொல்லுவாங்க, அரபியில் கஃபலத்துன்னு சொல்லுவாங்க, பொடும்போக்குத்தனம். அந்த பொடும்போக்குத்தனத்தை என்ன செய்யணும்னு சொன்னால் விட்டுடணும் அப்படிங்கிறது தான் நாம் எதிர்பார்க்கிற இன்றைய செய்தியிலிருந்து. அல்லாஹ்வும் ரசூலும் பாருங்க, நம்ம நினைக்கிறோம் மார்க்கம்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறோம். தொழுகிறது கஷ்டம், நோன்பு வைக்கிறது கஷ்டம், குர்ஆன் ஓதுறது கஷ்டம், இப்படி எல்லாத்தையும் நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமாக கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் அதன் பக்கம் நாம் திரும்பாமல் இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, மார்க்கம் என்பது கஷ்டமானதே இல்லை. அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்னு சொன்னால் இலகுவைத்தான் நாடுகிறான். அல்லாஹ் இலகுவதான் நாடுகிறான். யாருக்கும் கஷ்டத்தை மார்க்கத்தின் அடி மார்க்கத்தை கொடுத்து கஷ்டப்படுத்துறதே இல்லை. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்னு சொன்னால் கஷ்டமாக நினைக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஆக பாராமுகத்தை நாம் கைவிட வேண்டும். மார்க்க விஷயத்தில், அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொள்ளுகிற விஷயத்தில் நாம் பாராமுகத்தை கைவிட வேண்டும். அல்லாஹ் பாருங்க, நமக்கெல்லாம் தெரியும், குர்ஆன் ஷரீஃபை ஓதுறோம் இல்லைங்க? குர்ஆன் ஷரீஃபை நாம் ஓதுறோம். ஒரு ஹர்ஃபுக்கு எத்தனை நன்மை சொல்லுங்களேன், சொல்லுங்க. ஒரு குர்ஆன் ஓதுறோம், ஹர்ஃபுன்னு சொன்னா எழுத்து, அது விளங்காம போயிடும் இல்லை. ஒரு எழுத்து, ஒரு எழுத்துக்கு எத்தனை நன்மை? ஆ, முப்பதா? தம்பி எதையாவது ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறாப்புல உண்மையிலேயே பாராட்டணும். உண்மையிலேயே நம்மளாம் அமைதியாக இருக்கிற நேரத்தில் ஏதாவது ஒன்று சொல்லுவோமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு சொல்கிறாப்புல. நீ சொல்றீங்களா? பத்து அப்படிங்கிற சவுண்டு இந்த பக்கம் காதுக்கு வருது. ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. ஒரு எழுத்துக்கு எத்தனை நன்மை? அலிஃப் லாம் மீம். எத்தனை எழுத்து சொல்லுங்களேன்? மூன்று எழுத்துக்கள். இப்ப எத்தனை நன்மை ஆச்சு? இப்போ நான் அல்லாஹுடைய கலாம், அல்லாஹ் என்னை ஓத சொல்லி இருக்கிறான், நான் ஓதுகிறேன் அப்படிங்கிற நீயத்தோட அலிஃப் லாம் மீம் அப்படின்னு நான் ஓதுனேன். இப்ப எனக்கு எத்தனை நன்மை ஆச்சு? முப்பது நன்மை. இந்த ரமலான்ல அல்லாஹ் எவ்வளவு கூடுதலா கொடுக்கிறான் அப்படின்னு ஹதீதுகளை நம்ம பார்க்கிற பொழுது குரான் குரான்ல கூட சொல்லப்படுகிறது, குரான்ல கூட சொல்லப்படுகிறது. அது அநேகமா சூரத்து யூசுஃப்ல வரும்னு நினைக்கிறேன் அந்த அந்த வசனம். அன்பிற்கினியவர்களே, எழுநூறு மடங்கு, எத்தனை மடங்கு சொல்லுங்களேன்? எழுநூறு பத்து எத்தனை ஆகுது? எழுநூறு மடங்குகளாக ஆகுது. மேக்ஸ் படித்தவங்க, நான் படித்தவங்களுக்கு தெரியும், மடங்குன்னு சொன்னால் இன்ட்டு போட்டு எப்படி போடணும் அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வெறும் எழுநூறு அல்ல, எழுநூறு மடங்கு நன்மை அல்லாஹ் இந்த ரமலான்ல கொடுக்குறான். இப்போ நான் ஓதுன இந்த அலிஃப் லாம் மீம் இதுக்கு எவ்வளவு நன்மை இப்போ? ஆ முப்பது முப்பது மட்டுமல்ல, ஒரு எழுத்தை எழுநூறு ம மடங்குகளாக ஆக்கிக்கணும். அப்படி பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு உட்காந்து கணக்கு போடணும். இப்போ அவ்வளவு நன்மையை தர்றான் அல்லாஹ் இந்த ரமலான்ல. ஆனா நாம என்ன செய்யறோம்னு நினைக்கிறோம்? பாராமுகம். நம்ம என்ன செய்யறோங்க? பாராமுகமா இருக்கிறோம். இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளணுங்கிற ஆர்வம் இல்லை. இன்னைக்கு மக்ரிப் தொழுவதற்கு பிற்பாடு இந்த பக்கம் அப்படியே ஒரு இப்படி வெளியே போ ஒரு இடத்துக்கு போக வேண்டிய நேரம், ஒரு வேலை, அப்படி போனோம். நம்ம ஒரு இருட்டு பகுதி, அங்கே அது இருட்டு பகுதி, அந்த இருட்டு பகுதியில் நான் அதை கடக்கிற பொழுது சைடில் யதார்த்தமாக நான் திரும்பி பார்க்கிறேன், ஒரு பத்து பிள்ளைகளாவது இருப்பாங்க. இந்த அது மாதிரியான பிள்ளைங்க, பத்து பிள்ளைங்க. அந்த யதார்த்தம் இன்னும் கொஞ்சம் என்ன செய்யணும்னு சொன்னால், ஏன் இருட்டில் உட்காந்துருக்காங்க, நல்லா திரும்பி கொஞ்சம் பார்க்கிறேன். அந்த பத்து பிள்ளைங்கள்ல பெரும்பாலான கைகளில் செல்லு இருக்கு, பெரும்பாலான பிள்ளை பிள்ளைகளுடைய கைகளில் ஆண்ட்ராய்டு போன் இருக்கு. உட்காந்து அப்படி உட்காந்து அமுக்கிட்டு இருக்கான், சத்தம் கேட்குது, காதுக்கு சத்தம் கேட்குது, உட்காந்து கேம் விளாடுறான். அந்த பிள்ளைங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கேம் விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அன்பிற்கினியவர்களே, நாம் அந்த பிள்ளைங்களை குறை சொல்லலை. என்ன பாருங்க, பாராமுகம் என்ன நடக்குதுங்க? நன்மையை பெற்றுக்கொள்ளுகிற இந்த மாதத்திலும் கூட நாம் நஷ்டத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம், நஷ்டத்தை நம்முடைய கணக்கிலே சேர்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை பார்க்கும் பொழுது வேதனையாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. வேற ஒண்ணும் இல்லை. அன்பு பாருங்க, ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய செய்தி, ஒரு நாலு செய்தியை மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். மூமின்கள் பாராமுகத்தை கைவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் சொல்லுகிற ஒரு நான்கு செய்தி. சுவர்க்கத்துக்கு உள்ளேயும் வெளியேயும். சுவர்க்கத்துக்குள்ள உள்ள போனோம், உள்ள போயிட்டோம்னு சொன்னா வெளியில நாம ஒரு நமக்குன்னு அல்லாஹ் ஒரு மாளிகையை கொடுக்கிறான். சொர்க்கத்துக்குள்ள உள்ள போன உடனே அல்லாஹ் நமக்கு ஒரு மாளிகையை கொடுக்கிறான். பிரம்மாண்டமானது, நாமெல்லாம் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவிற்கான ஒரு மாளிகை. அந்த மாளிகைக்குள்ள இப்ப நம்ம போன ஒரு பாடு, வெளியில என்ன இருக்கு அப்படிங்கிறத உள்ள இருந்தே பார்க்க முடியும், உள்ள இருந்தே பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு மாளிகை அப்படிங்கிறது நாம அன்பிற்கினியவர்களே சொர்க்கத்தை பற்றிய ஒரு செய்தி. அந்த மாளிகை, அந்த உள்ள இருக்கிற காட்சி, அதுபோன்று வெளியில் இருந்து சொர்க்கத்துக்குள்ள இவர் அனுப்பப்படுகிற நபர் அந்த மாளிகைக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார். உள் வெளியே இருந்துகிட்டே உள்ள பார்க்க உள்ள உள்ள காட்சிகள் எல்லாம் அவருக்கு காட்டப்படுகிறது. என்னங்க ஜிருத்து, இதெல்லாம் நடக்குமான்னு நம்ம நினைப்போம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்? இந்திய தேசத்துல இருக்கோம். அமெரிக்காவில் என்ன நடக்குதுன்னு நம்ம இங்க உட்கார்ந்துகிட்டே பார்க்கிறோமா இல்லையா? இன்னைக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஒரு முப்பத்தஞ்சு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இன்னைக்கு நம்ம கையிலேயே நம்ம கையிலேயே பார்க்கிறோம். அங்க ஜனாதிபதி மாளிகை, வெள்ளை மாளிகை, அது என்ன, அது என்ன, இது இவர் அது என்ன, எல்லாத்தையும் உட்கார்ந்து நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு இப்ப ரெண்டு மூணு தினங்களுக்கு முன்னாடி வலைதளத்துல பார்த்த ஒரு செய்தி, ஒரு மனிதன் தெருவுல நடந்து போறான், அவன் எத்தனை அடி வைக்கிறான், என்ன சாப்பிடுகிறான், எந்த தெருவிலே நுழைகிறான், எந்த வாகனத்திலே போகிறான், அவன் எங்கு பயணிக்கிறான், எவ்வளவு வேகமாக பயணிக்கிறான் என்பதையெல்லாம் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒட்டுமொத்த தேச மக்களையும் கண்காணிக்கிற அளவிற்கான விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்னால் நாம் வலைதளத்துல பார்த்த ஒரு செய்தி. ஆக உலகம் இந்த அளவு வளர்ந்திருக்கு. அப்போ அல்லாஹ் எவ்வளவு பெரிய நுட்பமா நுட்பமான அறிவாளன், அல்லாஹ் எவ்வளவு பெரிய நுட்பமான அறிவு படைத்தவன். அவன் இது மாதிரியான காரியங்கள்லாம் நம்ம நிகழ்த்த முடியாதா? அன்பிற்கினியவர்களே, நமக்கு இது மேல இருக்கிற நம்பிக்கை, அல்லாஹ் ரசூல் சொல்லுகிற அந்த விஷயத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இல்லாமல் போனதால் அதை பற்றிய கவலையும் அக்கறையும் நமக்கு இல்லாமல் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பாருங்க, செய்திக்கு வந்துருவோம். இப்போ அது மாதிரியான ஒரு மாளிகை உள்ள இருந்து வெளியே பார்த்தா தெரியும், வெளியிருந்து உள்ள பார்த்தா தெரியும், உள்ள இருக்கிற மாடங்கள் என்ன, அங்க என்னென்ன அலங்காரங்கள் எல்லாம் தெரியும் சொல்லிட்டு ரசூல்லா சொல்றாங்க, இது யாருக்கு தெரியுமா? இந்த சொர்க்கத்துல இந்த மாளிகை இது யாருக்கு கொடுக்கப்படும் தெரியுமா? நாமெல்லாம் பெற்றுக்கொள்ளணுமா இல்லையா? சொல்லுங்களேன். அந்த மாளிகை நமக்கு வேணுமா வேணாமா? ஒரே ஒரு சத்தம் மட்டும்தான் கொஞ்சம் வேகமா வருது. வேணுங்க ஹஸ்ரத், சத்தமா சொல்லுங்களேன், நம்பிக்கையா சொல்லுங்களேன், மனசு மனசு வச்சு சொல்லுங்க, எனக்கும் அந்த மாளிகை வேண்டும். அப்படி தைரியமா சொல்ல மா சொல்ல மாட்டேங்கிறோமே. சொல்லாமா? நம்ம இந்த பக்கம் சொல்லாமா? ஆ, தலை மட்டும் லேசா ஆட்டுறாங்க, பரவாயில்ல. அன்பிற்கினியவர்களே, வேண்டும், யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். யாருக்கு அந்த மாளிகை என்று சொன்னால் ரொம்ப லேசான விஷயம், ரொம்ப லேசான விஷயம்.
என் வீட்டு வாசல்ல வந்து ஒருத்தர் நிற்கிறார். ஐயா எனக்கு பசிக்குதுங்க, எனக்கு அம்மா எனக்கு பசிக்குதுங்க, பசிக்கு ஏதாவது ஒரு உணவு கொடுங்களேன் வந்து வாசல்ல நின்று கேட்கிறார். இப்ப என்கிட்ட இருக்கு, என்கிட்ட என்ன இருக்கு? அவருக்கு பசியை போக்கக்கூடிய அளவிற்கான ஒன்று என்னிடத்திலே இருக்கிறது. உடனே அப்படிங்களா, கொஞ்சம் பொறுங்க, இருக்கிறதை கொண்டு வந்து என்ன செஞ்சோம்னு சொன்னா அவருக்கு நாம் கொடுத்தோம். இப்படி யாரு கேட்ட உடனே அல்லாஹுக்காக வேண்டி தன்னிடத்தில் இருக்கிற அந்த உணவை கொண்டு வந்து அந்த பசி பசி உள்ளவருக்கு கொடுத்தாரோ அவர் அந்த மாளிகையை பெற்றுக் கொள்வார். கஷ்டங்களா இது? இது இதை நம்ம செஞ்சுட்டு அந்த மாளிகையை பெற்றுக்கொள்வது நமக்கு கஷ்டமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க, கஷ்டமே கிடையாது. என்கிட்ட இருக்குது, கொஞ்சோண்டு நான் கொடுக்க போறேன், அவ்வளவுதான். நம்ம ரெண்டு நாலு பேர் சாப்பிடுற சாப்பாடு, அவர் அதுல நாலு பேர் சாப்பாடுல கொஞ்சோண்டு எடுத்து பகிர்ந்து கொண்டு போய் அவரு கொடுத்துட்டு அவருடைய பசியையும் போக்குனா இந்த நாலு பேர்த்துக்கு மூணு பேர்த்துக்கு நாலு பேர்த்துக்கும் கிடைக்கிற பாக்கியம் தாங்க. உள்ளிருந்து வெளியே, வெளியிருந்து உள்ளே பார்த்தால் எல்லா காட்சிகளும் தெரியும். அது மாதிரியான ஒரு மாளிகை இதை பெற்றுக்கொள்றது இல்லையா? நாம இதுல ஒரு பாராமுகம் நாம இருக்கலாமா? அன்பிற்கினியவர்களே, நாம் யோசிக்க வேண்டும் என்று சொன்னாங்க பாருங்க. ரொம்ப லேசான விஷயம். இன்னைக்கு நம்ம திருப்பி திருப்பிக்கிட்டு போறோம். அவரா அவர் அந்த ஜே, இவரு இந்த ஜே, இவர் இந்த ஜே, தனித்தனியா ஆளுக்கு ஒரு ஜேவை வச்சுக்கிட்டோம். இன்னைக்கு ஆளுக்கு ஒரு ஜே வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க? நானே அனுபவிக்கிறேன். எத்தனை எத்தனை நபர்களை எதிர எதிரில் பார்க்கிறோம். நான் நான் பேர்லாம் சொல்லல. ஒரு நபருக்கு நான் தொடர்ந்து சலாம் சொன்னேன். ஒரு நபருக்கு நான் பார்க்கும் பொழுதெல்லாம் சலாம் சொன்னேன். கொஞ்ச நாள் சலாம் அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம்னாரு. அப்புறமே அப்படி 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 பார்த்துட்டே போறாரு. பொய் சொல்லல. நான் அல்லாஹ்வுடைய பள்ளியிலிருந்து நான் சொல்லுகிறேன், அல்லாஹ்வின் சாட்சியாக நான் சொல்லுகிறேன், நான் பொய் சொல்லவில்லை. அப்படியே இப்படி என்னை பார்த்து விட்டு கடந்து போய்கொண்டே இருக்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்களுக்கு மத்தியிலே சலாமை பரப்புங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லுங்க. சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கத்துல அந்த மாளிகை, சொர்க்கத்துல அந்த மாளிகை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. சலாம் சொல்லிட்டு அந்த சொர்க்கத்தை பெற்றுக்கொள்வதில் நமக்கு என்னங்க கஷ்டம்? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னைக்கு ஜே ஜே அடிப்படையில சலாம் சொல்றாங்க, ஜே அடிப்படையில சலாம் சொல்லிக்கிறாங்க, மத்த ஜேவுல உள்ளவங்களுக்கு சலாம் சொல்றது இல்ல. இயல்பு இது வந்து இயல்பா சொல்றோம். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் நீங்கள் சலாம் சொல்லுங்கள். உண்மையா இல்லையா? இந்த ஹதீஸை நாம கேட்டிருக்கோமா இல்லையா? அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்லுங்கள். அவர் வெளியூர்காரரா இருப்பார், எனக்கு அறிமுகம் இல்லை, ஆனா பார்க்கிறோம், வர்றாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போனா என்ன குறைஞ்சு போயிடுப்பது நமக்கு?
அன்பிற்கினியவர்களே, தம்பிகளா கொஞ்சம் கவனிங்கப்பா, கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இங்கே கவனிங்க, இங்கே பாருங்களா, இங்கே கொஞ்சம் பாருங்க இன்ஷா அல்லாஹ். நம்மளும் அந்த சொர்க்கத்துக்குள்ள போகணுமா இல்லையா? நம்ம அந்த மாளிகைக்குள்ள போகணுமா இல்லையா? கொஞ்சம் பாருங்க. பார்த்தோம்னு சொன்னா காதுல வாங்கினா நம்மளும் செயல்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். செயல்படுத்தினா அல்லாஹ் நன்மையை கொடுத்துருவான். பத்துக்கு எழுநூறு மடங்கு சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்குறேன்னு சொல்றான், மாளிகை கொடுக்குறேன்னு சொல்றான். நம்ம ஏன் வேணாம்னு சொல்லணும்? கொஞ்சம் கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க இன்ஷா அல்லாஹ். ஆனா அன்பிற்கினியவர்களே, உணவு கொடுத்தால் மாளிகை, சலாம் சொன்னால் மாளிகை. உணவு கொடுத்தா மாளிகை, சலாம் சொன்னால் மாளிகை. இன்னொரு செய்தியை சொன்னாங்க பாருங்க. எல்லாரும் தூங்குறாங்க, எல்லாரும் மக்கள் எல்லாம் இரவு நேரத்துல தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இவருக்கு அல்லாஹ்வோடு தொடர்பு வைக்கணும்னு எண்ணம் வருது. அல்லாஹ்வோடு தொடர்பை உருவாக்கி கொள்ள வேண்டும், அல்லாஹ்வோடு நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளணும், அல்லாஹ்ட்ட போய் பேசணும்னு நினைக்கிறார். பேசணும்னா என்ன செய்யணுங்க? அல்லாஹ் பார்த்து பேச முடியுமா தம்பிங்களா? அல்லாஹ் பார்த்து பேச முடியுமா? முடியாது. இப்ப அல்லாஹ்ட்ட பேசணும்னா எப்படி பேசணும் சொல்லுங்களேன்? அல்லாஹ்ட்ட பேசணும் எப்படி பேசுறது? தொழுகையின் மூலமாகத்தான் பேச முடியும். தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க, தொழுகையின் மூலமாகத்தான் பேச முடியும். எந்த தொழுகை? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது, மக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்காக வேண்டி, அல்லாஹ்வோடு தன்னை நெருக்கப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி என்ன செய்யறாருன்னு சொன்னா, எரிந்து தஹஜ்ஜத்தை தொழுகிறார். அப்படி தொழுதால் அவருக்கும் அந்த சொர்க்கம், அந்த சொர்க்கத்தை இருக்கக்கூடிய அந்த மாளிகை அவருக்கு கொடுக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க. இந்த ஹதீஸ ஹஸரத் அபூ மாலிக் அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இப்னு ஹிப்பான்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இது ஒரு செய்தி, இது ஒரு செய்தி. முடிச்சுக்கலாமா? முடிச்சுக்கலாமா? இன்னொரு இன்னொரு செய்தி சொல்லலாமா? ஆ, நீங்களா முடிச்சுக்கலாம்னு சொன்னா முடிச்சுக்கிறேன், சொல்லலாம்னா சொல்றேன், சொல்லலாம். சரி, ஆர்வத்தோட இருக்கீங்க. இன்னொரு செய்தியும் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். பாராமுகத்தை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லுகிற இன்னொரு செய்தி பாருங்க. நம்ம எல்லாருமே பயணம் போகக்கூடியவங்க, பிரயாணம் பண்றோம். காலையில எந்திரிச்சா தொழிலுக்கு போறவங்க டூ வீலர்ல போவோம், சில பேர் கார்ல போவோம், சில பேர் பஸ்ல போறோம், சில பேர் நடந்தே கூட என்ன செய்வோம், நம்ம கொஞ்சம் பக்கத்துல இருக்கு நடந்து போயிடலாம், நடந்தே போவோம். இது இப்படி போனா நமக்கு நன்மையா இல்லையா சொல்லுங்களேன்? நான் கார்ல ஒரு இடத்துக்கு பிரயாணத்துல பிரயாணப்படுறேன், நன்மையா தீமையா?
நான் போறத போறத பொறுத்து இருக்கிறது, நான் போறத பொறுத்து எதற்காக வேண்டி போகிறேன் என்பதை பொறுத்து இருக்கிறது. அது அப்படிதானே, உண்மைதானே? சரி, இருக்கு, பிரயாணம் படுறேன், போறது என்னங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி நான் போகிற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அறிவிக்கிற யாருன்னு முன்னால சொல்லிடுறேன். உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, தபரானில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல மஜ்முஉ ஸவாயித் சொல்லப்படக்கூடிய நூலிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, ஒருத்தர் பிரயாணப்படுறாரு, தன்னுடைய பிரயாணத்தின் போது எந்த வாகனத்துல போனாலும் சரி, நடந்து போனாலும் சரி, எதுல போனாலும் சரி, அவர் போகிற அந்த பிரயாணத்தின் போது உலக அலுவல்களில் இருந்து அகன்று உலக சிந்தனை எல்லாம் இல்லாமல் தன்னுடைய சிந்தனையை இறை சிந்தனையாக ஆக்கிக் கொண்டு பயண பயணப்படுகிறார். வேற ஒண்ணுமே செய்யல. ரோட்ல போறார், வண்டி ஓட்டுறாரு, எல்லாம் கண்காணிப்போட போறாரு, எல்லாம் சரி. ஓ போகும்பொழுதே நமக்கு சிந்தனைகள் வரும். இன்னைக்கு எங்க போகணும், எவ்வளவு சம்பாதிக்கணும், எவ்வளவு வேலை செய்யணும், யார் யாரை சந்திக்கணும், என்னென்ன செய்யணும், எல்லாம் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். பயணப்பட்டு போய்கிட்டு இருக்கும் பொழுது அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படி நீங்க பயணத்திலே போகிற பொழுது இது மாதிரியான சிந்தனைகளை எல்லாம் விட்டு விட்டு அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு, அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு, அல்லாஹ்வுடைய சிந்தனைனா சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹ், என்ன வேணாலும் சொல்லுங்க, என்ன வேணாலும். இல்ல எனக்கு ஒரு அத்தியாயம் தெரியும், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன், எனக்கு கொஞ்சம் வசனங்கள்லாம் தெரியும், நான் அதை ஓதிக்கிட்டே போறேன். இல்ல எனக்கு ஸலவாத்து சொல்ல தெரியும், சுபஹான் எனக்கு ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம், இப்படி எதையாவது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நெருக்கமான நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒன்றை தன்னுடைய பிரயாணத்தின் போது அவர் அதை செய்து கொண்டே செல்லுவார் என்று சொன்னால் வீணான கவிதைகள், இது ரசூலுல்லாஹ் சொல்லியே சொல்றாங்க, வீணான கவிதைகள். இன்னைக்கு காதுல ஒண்ணு மாட்டிக்கிறோமா இல்லையா? செல்லுல ஒண்ணு வச்சு விட்டுடுறோம், இப்படி பட்டு வச்சிடுறோம், ஒரு காரில் உட்காந்துற கூட அப்படி கண்ணை மூடி இப்படி உட்காந்துறோம், காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். என்ன ஒழிக்குங்கிறது கேட்கிற அவருக்கு தெரியும், என்ன ஒழிக்குதுங்க என்னங்கிறது அவர் காதுக்கு தெரியும். அது உண்மையிலேயே பலா முசீபத்தா தான் இருக்கும். யாராவது அல்லாஹ்வுடைய வசனத்தை கேட்டுக்கிட்டு போறோமா பிரயாணத்துல, அது ரொம்ப குறைவா இருக்கும். இருப்பாங்க ஒண்ணு ரெண்டு இருப்பாங்க, ஆனா பெரும்பாலும் காதுல ரெண்டு அப்படி மாட்டிக்கிட்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா யாருக்கும் தெரியாது, அவருக்கு மட்டும் தான் தெரியும். அவர் கேட்டுக்கிட்டே போவார். ரசூலுல்லாஹ் அதான் சொல்றாங்க, வீணான கவிதைகள் அல்லது தேவையற்ற காரி காரியங்களை தன்னுடைய செவியிலே தன்னுடைய சிந்தனையிலே செலுத்தாமல் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு யார் பிரயாணத்திலே போய் கொண்டிருக்கிறாரோ சொல்லிட்டு சொல்றாங்க, அவருடன் ஒரு மலக்கு இணைந்து கொள்ளுகிறார். அவரோடு யார் இணைஞ்சுக்கிறா?
ரஹமத்துடைய ஒரு மலக்கு இணைந்து கொள்ளுகிறார். எங்க இது சிரமமா? நான் போகும்போது சுபஹானல்லாஹ் சொல்லிக்கிட்டே போறேன். இப்ப என் என் கூட யார் இருப்பா சொல்லுங்களேன்? மலக்கு இருப்பார், ரஹமத்துடைய மலக்கு இருப்பார். சொல்லிட்டு சொன்னாங்க, இல்ல வீணான கவிதைகள், வீணான விஷயங்கள், உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்படி ஒன்றோடு ஒருவர் பயணப்படுவார் என்று சொன்னால் அவரோடு ஷைத்தான் இணைந்து கொள்ளுகிறான். யார் இணைஞ்சுக்கிறதுங்க? ஷைத்தான் இணைஞ்சுக்கிறான். அதனாலதான் காதுல மாட்டிக்கிட்டு அப்படியே கண் தன்னை மறந்து அப்படியே கிளம்பி போறோம் வரோம் நடக்கிறோம் நம்ம. அன்பிற்கினியவர்களே, இதை அறிவிக்கிறது யாருங்க? உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. தபரானியில மஜ்மூ ஜவாயித் அப்படிங்கிற ரெண்டு நூட்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நாலு விஷயம் சொல்றேன்னு சொன்னேன், ரெண்டு சொல்லிட்டேன். இன்ஷா அல்லாஹ் பாக்கி ரெண்டை நாளை சொல்லுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி.